Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தென்னை சாகுபடி பண்ணுற விவசாயிகளுக்கு ஒரு முக்கியமான டிப்ஸ் தாங்க. நீங்கள் நடவு பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் சரி, இல்லை ஏற்கனவே தென்னை மரம் வந்து வளர்த்தி அது வந்து காய் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு, ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருந்தீங்கனாலும் சரி, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தியாலாம் இழுத்துட்டு போகிறதில்ல. ஜஸ்ட் என்னென்ன டிப்ஸ் வந்துட்டு ஃபாலோ பண்ணணும், ஒரு நல்ல ஒரு அறுவடை வந்து உங்களுக்கு வேணும், நல்ல ஒரு சாகுபடி வந்து கிடைக்கணும், அதே சமயத்தில் தேங்காய் வந்து நல்லா வெயிட்டாக இருக்கணும், அந்த மாதிரியான ஒரு டிப்ஸ் தான் வந்து இன்னைக்கு நம்ம வீடியோவில் சொல்ல போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ வந்துட்டு தென்னை சாகுபடி பண்ணுற விவசாயிகளுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான டிப்ஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சாகுபடி பண்ணுற ஐடியாவில் இருந்துட்டு நடவு பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான ஒரு டிப்ஸ் வந்துட்டு இப்போ நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, உங்களுக்கு சரியான ஒரு மண்ணை வந்து தேர்ந்தெடுத்துக்கணும் அப்படின்னு வந்து யார் சொன்னாலும் நம்பிடாதீங்க. தென்னை சாகுபடி பண்றப்ப வந்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான மண் இருந்தாலும் சரி, அது வந்து உங்களுக்கு ஸ்டேபிளா இருக்கும், நல்ல முறையில சாகுபடியும் பண்ணும். ஆனா நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள், அந்த பராமரிப்பு இருக்கு பாத்தீங்களா, அதை பொறுத்து தான் அதோட சாகுபடி வந்து அமையுது. அதனால நல்ல ஒரு கண்ணை வந்து தேர்ந்தெடுக்கணுங்க. அந்த கண்ணு தேர்வு செய்யறதுல தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு எப்படி சொல்றதுங்க, ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து நீங்க கொடுத்தே ஆகணும். அதுதான் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு வருஷம்னாலுமே உங்களுக்கான சாகுபடியை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பயிர். ஸோ அதுக்கு கண்ணு நீங்க வந்து தென்னங்கன்று வந்து நல்ல ஒரு கண்ணா வந்து தேர்ந்தெடுத்து நடவு பண்ணுங்க. நடவு பண்றப்ப வந்து பாத்தீங்கன்னா குழி எடுத்து முடிச்சிடுறீங்க பாத்தீங்களா, அப்ப வந்துட்டு அதை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா இந்த எறும்பு கரையான்லாம் வைக்கிது பாத்தீங்களா, அதுக்கான மருந்து வந்து போட்டுருங்க. ஏன்னா போட்டுட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வேரரிப்பு வந்துட்டு எதுவுமே வந்து இல்லாம இருக்கும். ஸோ அந்த மருந்து போட்டதுக்கு அப்புறம் இப்போ அந்த குழிக்குள்ள உங்களுக்கு என்னென்ன மாதிரியான உரங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்துக்கலாங்க. நீங்க மருந்து போட்டுட்டீங்க, அதுக்கப்புறம் உரம் வந்து வச்சு தான் நடணும். ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடியுரமா டிஏபி ஒரு மூட்டை, அதாவது இதை வந்து ஒரு ஏக்கராவுக்கு நான் வந்து சொல்லிடுறேங்க. டிஏபி ஒன்று, சங்கமம் வரும் பாத்தீங்களா ஸ்பிக்கில், அது ஒன்று, ஹியூமிக் வந்துட்டு ஒரு அஞ்சு கிலோ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதையெல்லாம் வச்சு நல்ல முறையில் அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் கிடைக்கிற மாதிரி நல்ல ஒரு பேக்கிங்ல வந்து போட்டு அந்த கண்ணை வந்து நடவு செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கு தேவையான அடி உரங்கள் எல்லாம் கிடைக்கிறப்ப நல்ல ஒரு வேர் வளர்ச்சியை வந்து ஊக்குவிக்கும். ஸோ இந்த ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரமும் நல்ல முறையில் வளரும், அதே சமயத்தில் உங்களுக்கு வேர் சம்பந்தமா எந்த பிரச்சனையும் வராது. ஸோ இது வந்துட்டு நடவு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது ஒன்று என்னன்னா இடைவெளிங்க. சரிங்களா, மட்டையும் மட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா உரசவே கூடாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இடைவெளி விட்டுட்டு ஒரு ஏக்கராவுக்கு அதிகபட்சம் நூற்றி ஐம்பது டு நூற்றி எழுபது மரங்கள் வந்து நீங்கள் நடலாம். அதுக்கு மேலே வந்து போக வேண்டாங்க. ஸோ அது அதுக்கு ஏற்ற மாதிரி இடைவெளியை வச்சு வந்து நீங்கள் வந்து நடவு பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அந்த இடைவெளியின் மூலமாக காற்றோட்டம் நல்ல முறையில் இருக்கும். ஸோ அந்த காற்றோட்டம் இருக்கங்காட்டி கிருமிகள் வந்து காத்தோட காத்தா அடிச்சுட்டு போயிடும். ஸோ மரத்துல வந்து தேங்காது. அதே சமயத்துல உங்களுக்கு காற்றோட்டம் நல்லா இருக்குங்காட்டி நல்ல ஒரு சாகுபடி வந்து கிடைக்குங்க. ஸோ இதுக்காக இடைவெளி வந்து கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு டிப்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நடவு செய்கிறவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா தேவையான அடியுரம் கொடுக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தேவையான இடைவெளி கொடுக்கணும். ஸோ இதை வந்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்ல போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நடவு பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்லை சாகுபடி பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அவங்களுக்கான டிப்ஸ். ஸோ இது என்ன ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு அந்த தென்னை மரத்தில் அந்த களை எடுத்தல் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த சிரவுகள்லாம் வந்து சீவி விடுவாங்க. அது வந்துட்டு ஒவ்வொரு முறையும் நீங்கள் இளநீ போட்டாலும் சரி, இல்லை தேங்காய் போட்டாலும் சரி, அதை வந்து எடுத்து விட சொல்லிடுங்க. அது ஏன் எடுத்து விடுறோம் அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு எப்படி சொல்றதுங்க, அந்த பூச்சிகள்லாம் வந்து தேங்கக்கூடிய பிளேஸ் தான் வந்துட்டு அது. ஸோ அந்த மரம் வந்து சுத்தமாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கிருமிகளும் அழிஞ்சிரும், பூச்சிகளும் அழிஞ்சிரும், நம்மளுக்கு எந்த ஒரு நோய் தொல்லையும் வந்து இருக்காது. ஸோ அதனால மரத்தை முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாட்டர் மேனேஜ்மெண்ட், தண்ணீர். சரிங்களா? தண்ணி வந்துட்டு நீங்க சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கீங்க அப்படின்னா டெய்லியும் கொடுங்க. சரிங்களா? டெய்லியும் கொடுத்தீங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, டெய்லியும் கொடுங்க. இதே சொட்டு நீர் பாசனம் இல்லை, நாங்கள் வாய்க்கால் பாசனம் அப்படின்னா ரெண்டு நாளைக்கு ஒரு முறை வந்து கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணீர் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் தென்னை மரம் வந்து நல்ல முறையில் இருக்கும். ஸோ நல்ல முறையில் அந்த தண்ணியை வந்து கொடுத்துட்டு வாங்க. தண்ணி வந்து ஈரப்பதமாகவே வச்சுட்டுருங்க. முக்கியமான ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த மரத்தை சுற்றி வந்து வெள்ளை அடிப்பாங்க பார்த்தீங்களா, அது எதுக்குடா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, மரம் வந்து பார்த்தா நல்ல முறையில் இருக்கும் அப்படிங்கிறக்காக இல்லைங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால்சியம் சத்து. ஸோ அந்த கால்சியம் சத்து வந்து நீங்கள் ஒரு மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பகுதியிலேருந்து ஒரு அஞ்சு அடி வந்துட்டு அடிச்சு விட்டுருங்க. ஸோ மரத்துக்கு தேவையான கால்சியம் சத்து தரதோட வெயிலிருந்து வந்து அடிமரத்தை வந்து பாதுகாக்கும். ஸோ இந்த வெயில் வந்து டைரெக்டாக வந்துட்டு படுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிவிடும், பிளாக் கலர் தான் அப்சர்வ் பண்ணும். ஸோ ஒயிட் கலர் என்ன பண்ணும், அதை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிவிடும். ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரத்தில் இருக்கக்கூடிய வெப்பநிலை வந்து உயராமல் பார்த்துக்கும். ஸோ அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தை பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு கூலிங் எஃபெக்ட் இருக்குங்க. அந்த வெள்ளை கலரில் அடிச்சுட்டு மரம் மரம் வந்து குப்பைகள் இல்லாமல் களைகள் இல்லாமல் நீட்டாக வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்துட்டு இந்த வெள்ளை பெயிண்ட் எதுக்கு அடிக்கிறோம் அப்படிங்கிறக்காக. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கலை மேலாண்மைங்க. ஸோ இந்த கலை மேலாண்மை வந்து எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த டிராக்டர்ல வந்துட்டு சின்ன டிராக்டர்ல ரொட்டாவேட்டர் இல்லைன்னா டில்லர் அது மாதிரி வச்சுட்டு கரெக்டான முறையில் நீங்கள் வந்து கலை மேலாண்மை வந்து பண்ணிக்கணுங்க. களை வந்து ரொம்ப வளர விடாதீங்க. ஸோ வளர விடுறீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய பூச்சிகள் இல்லை ஃபங்கிசைட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மரத்தை வந்து தாக்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ களைகள் இல்லாத இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோய் தாக்கம் வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் களைகள் அதிகமாக இருக்கிறப்ப உங்களுக்கு நோய் தாக்கம் ரொம்பவுமே இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் மருந்து அடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்னோட ரெக்கமெண்டேஷன் வந்து நீங்கள் மருந்து அடிக்க வேண்டாம். அப்பப்போ வந்து அந்த டில்லர் வச்சு ஓட்டி விட்டுருங்க. இல்லை ஏதாவது வே இடையில வந்துட்டு வேற ஏதாவது சாகுபடி பண்ண முடியும் அப்படிங்கிறப்ப அதையும் கூட பண்ணி பாருங்க. ஸோ தயவு செஞ்சு ரொம்ப வந்து மருந்தடிக்க வேண்டாம். தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள்ல களைக்கொல்லிகள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரவுண்ட் அப் அந்த மாதிரி போக வேண்டாம். நீங்க இந்த பேராக்வேட் இருக்கு பாத்தீங்களா, அந்த கருகிற மருந்துன்னு சொல்லுவோம்ல, அந்த நெருப்பு மருந்துட்டு, ஸோ அது வந்து யூஸ் பண்ணுங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு களை மேலாண்மை. இப்ப சாகுபடி பண்ணக்கூடியவங்க வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்றதுங்க, ரொம்ப எனக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்றத ஒரு ஸ்டேஜ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த நல்லீடு சில்லீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேஜஸ் தான். இந்த நல்லீடுல என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, நல்ல முறையில வந்து காய் வரும். அதே சமயத்துல காய்களோட எண்ணிக்கையும் அதிகமா இருக்கும். இந்த சில்லீடுல என்ன ஆகும் அப்படின்னா காய்களோட எண்ணிக்கையும் கம்மியா இருக்கும், காய்களோட தரமும் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி வந்து பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, தென்னை மரத்துக்கு வந்து நல்ல ஒரு ஊட்டச்சத்து வந்து கொடுக்கணுங்க. சரிங்களா? நீங்க எந்த அளவுக்கு ஊட்டச்சத்து கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு உரம் வந்து நிறைய பேர் வந்து வைக்கவே மாட்டாங்க. பொதுவா ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா உரம் வந்து வைக்கவே மாட்டாங்க. இப்ப அந்த கல்ச்சர் வந்து மாறிட்டு வருது, அதுக்கும் வந்து உரங்கள் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்க வந்து இன்புட் கொடுக்குறீங்க, மரத்தை வந்து பராமரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கான அவுட்புட்டும் வந்து கிடைக்கும். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா தென்னை மரத்தை பொறுத்த அளவுக்கு நுண்ணூட்டச்சத்து ஒரு எட்டு ஊட்டச்சத்துக்கள் வந்து தேவைப்படுதுங்க. Calcium, boron, sulphur, copper, magnesium, molybdenum அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு வகையான நுண்ணூட்டச்சத்தும், அது போக யூரியா, பாஸ்பரஸ், பொட்டாஸ் அப்படிங்கிற பேரூட்டச்சத்துக்களும் தேவைப்படுது. இதெல்லாம் நீங்க வருடத்துக்கு ரெண்டு முறையாச்சும் கொடுத்துட்டு வரணுங்க. அப்பதான் உங்களுக்கு தென்னையோடைய சாகுபடி வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ அந்த சில்லீடு அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வந்து வரவிடாம நல்லீட்டிலேயே நம்ம வந்து சாகுபடியை கொண்டு போக முடியும். ஸோ இது வந்து எதுல சாத்தியம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வெஸ்டால ப்ளூ பக்கெட் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து நல்ல முறையில வந்து நீங்க வந்து பண்ணலாம். மரத்துக்கு நோய் தாக்கம் இருந்தாலும் சரி, இல்ல சத்து பற்றாக்குறையினால் ஏதாவது டிசீஸ் வந்தாலும் சரி, அது எல்லாமே கியூர் பண்ணி மரத்தை ஒரு நல்ல ஒரு ஈல்டு முறைக்கு கொண்டு வரக்கூடியது தான் இந்த நம்ம வெஸ்டால இருக்கக்கூடிய ப்ளூ பக்கெட்ஸ். இதை வந்து நீங்க வந்துட்டு வருடத்துக்கு ரெண்டு முறை நூத்தம்பது மரத்துக்கு இருபது கிலோ அப்படிங்கிற விதத்துல வந்து இப்போ வட்ட வடிவமான பாத்தி இருக்கும் பாத்தீங்களா, அதுல வந்து ஒரு அரை வட்டத்துக்கு மட்டும் மரத்துக்கு ரெண்டு லிட்டர் அப்படிங்கிற விதத்துல வந்து ஊத்தி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஈல்டு வந்துட்டு அடுத்த இதுல இருந்தே வந்து கிடைக்கும். ஸோ இதை வந்து வருடத்துக்கு ரெண்டு முறை வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் இருக்கு, நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு மரத்தோட சாகுபடி எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரியும். இந்த வீடியோவை வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம எதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, நடவு செய்யறப்ப என்னென்ன தவறுகள் பண்றோம், அதை எப்படி சரி பண்றதுன்னு பார்த்தோம். அதே சமயத்துல சாகுபடிக்கு வரக்கூடிய ஸ்டேஜில் இருக்கக்கூடிய பயிர்களுக்கு என்ன மாதிரியான மேனேஜ்மெண்ட் வந்து பண்ணணும், எப்படி பராமரிப்பு வந்து இருக்கணும் அப்படிங்கறத வந்து பார்த்தோம். இதுல உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க. உங்களுக்கு பக்கெட்ஸ் தேவைப்படுது அப்படிங்கிறப்ப அதே நம்பருக்கும் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. ஒரே நாள்ல உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். இந்த வெஸ்டா பக்கெட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு எளிமையான முறையில் கையாளுற மாதிரி இருக்கும். அதே சமயத்துல உங்களுக்கான சாகுபடியும் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ கண்டிப்பா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.